ராமநாதபுரத்தில் சுகாதாரத்துறை ஆய்வாளர் ஹவாலா பண மோசடி காரணமாக டெங்கு ஒழிப்பு தற்காலிக பணியாளர் அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் தவிப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் திங்கட்கிழமை பெண் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கலையனூர் கிராமத்தை சேர்ந்த பாலாமிர்தம். இவர் தேவிப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டெங்கு ஒழிப்பு தற்காலிக பணியாளராக பணியாற்றி வருகின்றார். தனக்கு சொந்தமான 37 சவரன் நகையை அவரது தேவைக்காக ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் வங்கியில் அடகு வைத்து பணம் பெற்றுள்ளார். பாலாமிர்தம் பணியாற்றும் ஆரம்ப சுகாதார நிலையில் சுகாதார ஆய்வாளராக இருக்கக்கூடியவர் நம்பு சீனிவாசன். இவர் பாலாமிர்தத்திடம் தனக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வரும், நான் அரசு ஊழியராக இருப்பதால் தனது பெயரில் வரக்கூடாது, இதனால் தங்களது பெயருக்கு அனுப்பி வைக்க சொல்கிறேன், அந்த பணத்தை எடுத்து தர வேண்டும் என கேட்டுள்ளார். உடன் பணியாற்றும் அதிகாரி என்பதால் அதற்கு அவர் ஒப்புக்கொண்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 2 தவணையாக 10 லட்சம் மற்றும் 20 லட்சம் பணம் வந்துள்ளது. இதனை உடனே காசோலை மூலம் எடுத்து நம்பு சீனிவாசனிடம் கொடுத்துள்ளார். இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்ற விவரமும் தெரியாத பாலாமிர்தம் இதன் பின்னர் தனக்கு சொந்தமான அடகு வைத்த நகையை மீட்டு வங்கிக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற பின்னர் தான் தனக்கு வந்த பணம் பாகிஸ்தான் கராச்சியிலிருந்து வந்ததாகவும், இதனால் இந்த வங்கி கணக்கை மத்திய அரசு முடக்கியுள்ளதாகவும், இது குறித்து தங்கள் மீது டெல்லியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் வங்கி மேலாளர் தெரிவித்ததுடன் உடனே அந்த பணத்தை வங்கியில் செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். இதனை கேட்ட பாலாமிர்தம் அதிர்ச்சி அடைந்த சுகாதார ஆய்வாளரிடம் கேட்டபோது சரி செய்து விடுவதாக நகையை திருப்பி விடலாம் எனவும் கூறியுள்ளார். ஆனால் 5 மாதங்கள் கடந்தும் தனக்கு சொந்தமாக 37 சவரன் நகையை திருப்ப முடியாத நிலையில் உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியரிடம் மனு அளித்தார்.